அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணி வச்சிருக்க சுரைக்காயோட விலை வந்து எட்டு ரூபாய். எனக்கு விலை கிடைக்கக்கூடிய விலை இந்த எட்டு ரூபான்றது வ கமிஷன் வண்டி சத்தம் எல்லாம் போய் கிடைக்குது. பத்து ரூபா போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது பத்து ரூபா தான் போதான்றது நம்ம அறுவடை பண்ணி அனுப்பிச்சா தான் தெரியும். ஏன்னாக்கா பில்லு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம கிடைக்கும். அது வந்து எந்த விலை போயிருக்குன்னு அவங்க சொல்கிற விலையே போயிருக்காது. பத்து ரூபான்னுவாங்க, அஞ்சு ரூபாவுக்கு போயிருக்கும். இதுதான் எங்களுடைய நிலைமை. விலை வந்து நம்ம பில்லில் எவ்வளோ வருதுன்றது பார்த்தா தான் தெரியும். நான் இது வரைக்கும் விற்பனைக்கு காய்கறிகளை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடமாக அனுப்புகிறேன். இது வரைக்கும் நம்ம கண்ணால் அது எப்படி விற்கிறாங்க, ஏதா விற்கிறாங்கன்றது இது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் விவசாயிகளுடைய வாழ்க்கை. அறுவடை பண்ணி அனுப்புறதுக்கு காய்கறிகளை அறுவடை பண்ணுறதுக்கான நேரமே போதாததாக இருக்குது. இதில் நேரடியாக விற்பனை பண்ண முடியாதுன்றது தான் ஒரு விஷயம். நம்ம அறுவடை பண்ணி இன்றைக்கி இந்த காய்கறிகளை அறுவடை பண்ணிட்டு போகும்போதே ஒரு பன்னெண்டு மணி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தான் ப காலையிலே உணவே சாப்பிட்றோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் நம்ம திரும்பியும் வந்து இந்த பராமரிப்பு வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கும். இதில் இதை நம்ம அந்த காய்கறிகளை விட்டோம்னா இன்னும் ரொம்ப நிலைமை மோசமானதாக மாறிடுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயம் பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், விவசாயம் பிடிக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், நன்றி.